தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் சபாநாயகருக்கு சீட்டு இல்லை, அதிமுக முன்னாள் சபாநாயகருக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அதிமுகவில் பலர் போட்டியிட விருப்பம் இல்லாமல் உள்ளனர். ஆனால் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிட முடிவு செய்துள்ளனர். ஆனால் அதிமுக முன்னாள் சபாநாயகர் ஒருவருக்கு சீட்டு இல்லை என்ற தகவல் அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால், இவர் 6 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். 2001ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்தவர். இவர் துணை சபாநாயகராக பதவி வகித்தார். பின்பு 8 ஆண்டுகள் சபாநாயகராக பதவி வகித்தவர். தற்பொழுது இவருக்கு வயது 74 வயது ஆகிவிட்டது. உடல் நலம் குன்றியுள்ளார். இவர் மீண்டும் அவிநாசி தொகுதியில் போட்டியிட சீட்டு கேட்டுள்ளார். ஆனால் இந்த முறை இவருக்கு வயதை காரணம் காட்டி சீட்டு கிடையாது என்று எடப்பாடி கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்டுள்ளார். அவருடைய மகன் அரசியலில் சீனியர் அல்ல, அவர் அரசியலில் கத்துக்குட்டி ஜூனியர். அவரை விட அரசியலில் மூத்தவர்கள் பலர் உள்ளார்கள். அவர்களுக்குத்தான் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும். அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால் அவருடைய மகனுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று உள்ளூர் அதிமுகவினர் எடப்பாடியிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆக அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால் தனக்கும் சீட்டு கிடையாது, தன்னுடைய மகனுக்கும் சீட்டு கிடையாது என்ற செய்தி அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவருடைய மகன் சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. வயதை காரணம் காட்டி போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை.